யூரினோ மோஷனோ நம்ம வந்து போகாம நீண்ட நேரம் நம்ம அப்படியே வச்சிருக்கிறதுனால காலையில எந்திரிச்சுன்னே ஒரு சிலருக்கு எம்டி ஸ்டொமக்ல காஃபி குடிக்கிற ஹேபிட் இருக்கும். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா ஸ்மோக் பண்ற ஹேபிட் ஒரு சிலருக்கு இருக்கும். இது ரெண்டுமே முற்றிலும் ஐபிஎஸ் இருக்கிற நபர்களுக்கு என்ன ஆகும்னா எப்பவுமே வந்து வெயிட் லாஸ் நடந்துகிட்டே இருக்கும். வயதிற்கு ஏற்ற உடல் எடை இல்லாமல் சில குழந்தைகள் மோஷன் போகும்போது அழற ஹேபிட்டும் இருக்கும். ஏன் அழறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கு வந்து வலிக்குது, ஆனஸ்ல வந்து ரொம்ப பெயினா இருக்கு. ஸோ அப்போ அந்த மோஷன் போகும்போது ரொம்ப Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. இன்னைக்கு சிலருக்கு என்னன்னா ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி வந்து டாய்லெட் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது ஜென்ரலா சைக்காலஜிக்கலா ஏதாவது நம்மளே நினைச்சுக்கிறோமா, அந்த தாட் நமக்கே இருக்கா, இல்லைன்னா நம்ம உடல்ல ஏதாவது பாதிப்பு இருக்கிறதுனால, அதாவது டைஜஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதனால அடிக்கடி நம்ம வந்து டாய்லெட் போகணும் ஒரு உணர்வு வருதா? இந்த பிரச்சனையை பார்க்கும்போது ரெண்டு வகையிலும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எங்கேயாவது வெளியில கிளம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், சிலர் என்ன பண்ணுவாங்க, கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம டாய்லெட் போயிடலாம், வெளியில போற இடத்துல டாய்லெட் இருக்குமா இல்லையான்னு தெரியல, ஒரு நிமிஷம் இருங்க நான் டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்க. திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல இல்ல நம்ம வந்து வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகும், ஐயோ இந்த நேரம் பார்த்து நமக்கு வந்து மோஷன் போக முடியலையே, யூரின் போக முடியலையே, பட் நம்ம வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள நமக்கு வந்து திரும்ப மோஷன் வந்தா என்ன பண்றதுன்னு இந்த மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வெளியில எங்கேயாவது போறாங்கன்னா டாய்லெட் யூஸ் பண்ணாம அப்படியே இருந்துட்டு, ஸோ ஒரு நாள் ஃபுல்லா இருந்துட்டு அகைன் வீட்டுக்கு வந்து டாய்லெட் போவாங்க. இதே மாதிரி ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் என்னன்னா வெளியில போறாங்க, இல்ல ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணாம அப்படியே இருந்து ஈவினிங் வீட்டுக்கு வந்து யூஸ் பண்றது. இதனால என்னன்னா யூரினோ மோஷனோ நம்ம வந்து போகாம நீண்ட நேரம் நம்ம அப்படியே வச்சிருக்கிறதுனால நிறைய இன்ஃபெக்ஷன் நம்ம பாடியில இருக்கு, ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு, முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுதுன்னு சொல்லலாம். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்படுறதுனால உடல்ல இருக்கக்கூடிய ஸ்டாமினா குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப நேரமா நம்ம வந்து யூரின் போகாம இருந்தோம்னா நிறைய பிரச்சனைகள், சிறுநீரக தொற்றுல இருந்து அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோன் வரைக்கும் நிறைய ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு தண்ணி குடிக்காமலே இருப்பாங்க, இதனால மோஷன் போக முடியல அப்படின்ட்டு இந்த கண்டிஷன் இருக்கும். அதாவது constipation ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு இதனால என்னன்னா ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ், 3 டேஸ்க்கு ஒன்ஸ் மோஷன் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா சம் கண்டிஷன்ஸ் இருக்கு. அதாவது ஐபிஎஸ் அப்படின்னு சொல்றோம், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு என்னன்னா ஒரு நாளைக்கு 4-5 வாட்டி மோஷன் போற ஒரு ஹேபிட் இருக்கும். காலையில எந்திரிச்சோடனே மோஷன் போயிட்டு வர்றது, திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு டாய்லெட்டுக்கு போறது, ஐயோ இல்லை என்னால வந்து ஸ்டூல்ஸ் வந்து ஃபுல்லா பாஸ் ஆகல, எனக்கு திரும்ப வயிற்றுலயே இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு அசௌகரியமா ஃபீல் பண்ணுவாங்க.
இதுக்கு என்னன்னா காலையில எந்திரிச்சுன்னே ஒரு சிலருக்கு எம்டி ஸ்டொமக்ல காஃபி குடிக்கிற ஹேபிட் இருக்கும். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா ஸ்மோக் பண்ற ஹேபிட் ஒரு சிலருக்கு இருக்கும். இது ரெண்டுமே முற்றிலும் தவறான ஒரு விஷயம்னு சொல்லலாம். என்னன்னா இப்போ நம்ம தொடர்ந்து வந்து இந்த ஐபிஎஸ் என்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நாளடைவுல நமக்கு இந்த malachikkal அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா டயரியா மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படுது. நம்ம இன்டெஸ்டைன்ல இருக்கக்கூடிய இன்னர் லேயர்ஸ்ல ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃப்ளமேஷன்னா இரிட்டேஷன் ஏற்படும் போது ஸோ அந்த பெரிஸ்டாலிக் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம டைஜஷன் ஆகி அந்த ஃபுட்டு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து இன்டெஸ்டைன்ல பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் மலக்குடலுக்கு வந்து அது வந்து மலமாக வெளியேறுது. ஆனா இந்த ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்கிற நபர்களுக்கு என்ன ஆகுதுன்னா சீக்கிரமாவே டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ சீக்கிரமா டைஜஷன் ஆகி அந்த பெரிஸ்டாலிக் வேவ் அப்படின்றது சீக்கிரமா நடந்து ஃபாஸ்டா நடந்து உடனே அதை வந்து வெளியில தள்ளிடுது. இதனால ஐபிஎஸ் இருக்கிற நபர்களுக்கு என்ன ஆகும்னா எப்பவுமே வந்து வெயிட் லாஸ் நடந்துகிட்டே இருக்கும். வயதிற்கு ஏற்ற உடல் எடை இல்லாமல் இருப்பாங்க. ஸோ உடல்ல நம்ம சாப்பிட்றேன்னா ஃபுட்டு நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு வந்து பாடியில அண்டர் வெயிட்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஸோ ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை நம்ம அடிக்கடி வந்து டாய்லெட்டை தேடி போய்கிட்டே இருக்கிறோம், ஸோ 2 hours once 3 hours once எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பயிற்சிகளும் மருந்துகளும் உணவு முறைகளும் நம்ம எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சைக்காலஜிக்கலா இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் இது வந்து மாற்றம் அடையும், நிச்சயமாக மாற்றம் அடையும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு தாட் இருக்கு, ஸோ வெளியில போனாலும் நம்ம அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்க்கு வரணும். நைட்டு நம்ம உறங்கும் பொழுதே காலையில கண்டிப்பா நம்ம வந்து மோஷன் போகணுன்றத ஒரு தாட் நம்ம வச்சுக்கணும். குழந்தைகளுக்கா இருக்கட்டும் இல்ல பெரியவங்க, நம்ம சின்ன வயசுலயே என்னன்னா ஈஸியா காலையில எந்திரிச்சுனே ஃபர்ஸ்ட் மோஷன் போறத ஒரு வழக்கமாக கொண்டு வரணும். சிலர் என்னன்னா நீ காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு வா, ஈவினிங் வந்து போய்க்கோ, சரி இன்னைக்கு போகலாம் என்ன நாளைக்கு போய்க்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஹேபிட் நம்ம பேரண்ட்ஸே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்றோம். ஸோ இதை மாத்திட்டு குழந்தைகள் தினமும் காலையில மோஷன் போற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஸோ அடல்ட்ஸுமே இதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சிலர் சொல்லுவாங்க எனக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட் ஆகுது, இதனால மோஷன் எல்லாமே ட்ரை ஆகுது, மோஷன் போகவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் மோஷன் போகும்போது அழற ஹேபிட்டும் இருக்கும். ஏன் அழறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கு வந்து வலிக்குது, ஆனஸ்ல வந்து ரொம்ப பெயினா இருக்கு. ஸோ அப்போ அந்த மோஷன் போகும்போது ரொம்ப ட்ரையா இருக்கும். ஆனஸ்ல ஒரு சிலருக்கு இதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷர் வருது, பிளட் வருது, இந்த மாதிரியான ப்ராப்ளமும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதற்கு நைட்டே நம்ம தூங்கும்போது என்ன பண்ணணும்னா பேசிக்கா எல்லாருமே ஃபாலோ பண்ண, நிறைய பேர் ஃபாலோ பண்ற விஷயம் இந்த கடுக்காய் பவுடரை யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நிலாவரை பொடி இல்லை திரிஃபலா பொடி, இது ஏதாவது ஒண்ணு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்குமே ஆனஸ்ல வந்து புண்கள் இருந்துச்சுன்னா இந்த திரிஃபலா பொடியை கொடுக்கலாம். ஆனஸை சுத்தி வெளியில வந்து நம்ம கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெயை நம்ம தடவிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது மோஷன் ரொம்ப ட்ரை ஆகாம ஈஸியா அவங்களுக்கு வர மாதிரி இருக்கும்.
அடுத்தது நம்ம ஃபுட்ல நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டா பார்த்து எடுத்துக்கணும். கீரைகள் நிறைய எடுக்கணும். ஸோ இதுல வந்து மைதாவினால் செய்யப்பட்ட உணவுகள் நம்ம நிறைய சாப்பிட்றோம், இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுக்கிறோம்னா இதை நிச்சயமா அவாய்ட் பண்ணணும். அடுத்து நம்ம ஃபுட்ல வந்து பார்த்தோம்னா சுண்டைக்காய் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். எதுக்கு? ஐபிஎஸ் கண்டிஷனுக்கு. ஸோ வயிற்றுல ரொம்ப இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னா அவங்க இந்த சுண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரணும். அடுத்தது வாழைப்பூ ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். வந்து பெண்களாக இருக்கிறாங்க, ஸோ அடிக்கடி நமக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அவங்க என்ன பண்ணலாம்னா வாழைப்பூவை எடுத்துக்கலாம். ஸோ இதை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரணும். சித்த மருத்துவத்திலும் இதற்கு சுண்டை வற்றல் சூரணம் கிடைக்குது. அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா ஏலாதி சூரணம். இந்த ஏலாதி சூரணம் அப்படின்னு சொல்றவர் வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். எதற்கு அப்படின்னா இதுல ஏலக்காயோட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம எடுக்கும் போது நம்ம நிறைய பேருக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ வயிற்றுல வந்து ஒரு இரிட்டேஷன் இருக்கு, ஆசிட் செக்ரிஷன் அதிகமா இருக்கு, நான் சொன்ன மாதிரி இந்த ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்கு, அடிக்கடி நான் வந்து டாய்லெட் போகணும்னு ஹேபிட் இருக்குன்றவங்களுக்கு இன்ஃப்ளமேஷன், குடல் பகுதியில இருக்கக்கூடிய அந்த புண்களை ஆற்றுவதற்கு ஏலாதி சூர்ணம் பயன்படுது. இதை மோரோடு கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா ஐபிஎஸ் ப்ராப்ளம் அப்படின்றது கியூர் ஆகும். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஹேபிட் அடிக்கடி மோஷன் போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மைண்டை கொஞ்சம் மாத்திட்டு இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸை கொண்டு வாங்க. ஸோ இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.